வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்திய கூட்டணியின் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் காரியம்பட்டி, சீராப்பள்ளி, நாமகிரிப்பேட்டை, மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவில் பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். குன்னூரில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த எட்டு நாட்களாக புகையில் தவித்த வனத்துறை மற்றும் தீயணைப்பு வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை. லொல்லு சபா நிகழ்ச்சி மூலம் பிரபலமான நகைச்சுவை நடிகர் சேஷு உடல் நலம் குறைவு காரணமாக உயிரிழந்தார். அமெரிக்காவின் பால்டிமோர் நகரில் உள்ள ஒரு பாலம் கொள்கலன்களை ஏற்றிச் சென்ற கப்பல் மோதி பட்டாப்ஸ்கோ நதிக்குள் இடிந்து விழுந்தது. இந்த விபத்தில் பல வாகனங்கள் நதிக்குள் விழுந்ததாக பால்டிமோர் நகர தீயணைப்புத்துறை தகவல். பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அமெரிக்க அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலரை குறிவைத்த சைபர் தாக்குதல் முயற்சி முறியடிப்பு. சீன அரசுடன் தொடர்புடைய ஏழு ஹேக்கர்கள் கைது. வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்களிக்க செல்லும் போது வாக்காளர்கள் செல்போன் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. இந்தியா கூட்டணியும் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களை ஆதரித்து திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் பகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர் சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் மற்றும் நிர்வாகிகள். தமிழ்நாட்டில் இன்று தொடங்கிய பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் பேர் பதிவு செய்திருந்த நிலையில் பதினேழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்று பேர் தேர்வு எழுதவில்லை. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று ஆகிய தேதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். ஆர்சிபி அணியின் ஹோம் கிரவுண்டான சின்னசாமி மைதானத்தில் அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் விற்பனை. டைனமிக் பிரைசிங் முறையில் பி டூ ஸ்டாண்டுக்கு டிக்கெட் விற்பனை செய்யப்படுகிறது. குறைந்தபட்ச விலை ரூபாய் ஐயாயிரத்தி இருநூறு ஆக உள்ள நிலையில் டிக்கெட் குறைய குறைய கட்டணம் உயரும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.